வந்து சொல்ல போறேன்.
வணக்கம்.
வாழ்க.
நலம் தானா?
நலமாக இருக்கிற எந்த நாடே?
குந்தளபுரி நாடு.
குந்தளபுரி. குந்தளபுரி நாட்டிலிருந்து யாரா நீங்க?
கோமகன் பெற்றெடுத்த மகன் ஆலகாரன் வந்திருக்கிறார்.
ஆலகாரா எதுக்குடா வந்தாவே?
உத வாங்கி போவோம்.
அதுதான் அவனுக்கு நேரம் போகிறது. அவனுடைய தந்தை எனக்கு கற்பப்பட கட்டவில்லை. அதனால பாதாள சிறையில் அடைத்து வைத்த அவனை சாவடித்த அவனுக்கு ஏன்டா வந்தாங்க?
மாப்பிள்ள
எதுக்குடா வந்தான்?
அந்த பெண்ணுடைய அண்ணன் தான் இவரு.
அட பாவி, நம்ம கடையை சித்தரசுடா, நமக்கு செல்ல வேண்டிய பகுதி பணத்தை செலுத்தாதவை. அவனை போய் ஐயோ டேய், என் முகத்தை போயிட்டாங்க.
நமக்கு பொருத்தமானவனே கிடையாது.
ஓடி போடா.
மன்னா,
ஏய், இருவரை கொண்டு இந்த நாட்டுக்கு வரமாட்டேன்.
ஐயா போகாதீங்க, போகாதீங்க அப்பா.
டேய் டேய், நம்ம போட போறேன்டா.
இல்லை அப்பா,
என்னடா
இந்த திருமணம் நடக்கவில்லை என்றால் இந்த நாட்டை தவிடு பொடியாக்கி விடுவோம்.
என்ன நடக்கவில்லை கிடையாது.
ஓ ரைஸ், ஏய் ரைஸ் வேலை செய்யறவங்களா நீங்க?
ஓ, நீங்கள் இருவரும் ரைஸ் மில்லில் வேலை செய்கிறீர்களா?
உண்மை. நான் தவிடு பிடிக்கிறாரு, ஐயா நோய் தள்ளுறாரு.
ஏ தெரியுதுடா, பார்க்கும்போதே தெரியுதுடா.
குளுக்கோஸ் பண்ணி விடுவோம்.
ராவுல வேலை செய்யறவங்க போனது பகல்ல எல்லாம் உங்களை சேர்க்க மாட்டாங்க.
திருமணம் நடக்குமா நடக்காத சொல்லிக்கிறோம்.
முடியாதுடா முடியாதுடா.
ஏய், முடியாது சொல்லிவிட்டேன்.
திருமணம் செய்ய வேண்டும் அப்பா, திருமணம்.
நாங்க சென்று வருகிறோம்.
ஐயா போகாதீங்க.
மகனுடைய விருப்பப்படி வேற நடக்கணும்னா நம்முடைய மகள் இருக்கின்றாள்.
அப்படியா?
தங்கையின் விருப்பத்தை கேட்க வேண்டும்.
இவ்வளவுதானே? அழைச்சிட்டு வா.
தங்கா, நல்ல தங்கா.
அம்மா,
மகனே நல்ல தங்க, அண்ணன் உனக்காக மாப்பிள்ளை பார்க்க சொல்லி அனுப்புறப்பா.
அப்பா,
அவனுக்கு மணப்பெண்ணை பார்த்துட்டு வந்துட்டா.
அப்படியா?
அதனால அந்த பெண்ணை நீ சரின்னு சொன்னாதாம்மா அவனை கல்யாணம் பண்ணுவேன்.
தேங்காய் போடுற தலைக்கு தேங்காய்
அப்பா, இதுல என்னப்பா இருக்கு?
ஒண்ணுமே தேங்காய் போடுறேன்.
யார
இருக்கிறேன்.
எல்லாம் லூசு தான். கேட்டா 15 பேரை லூசுன்னுமா, என்ன பண்றது?
அப்பா, அண்ணன் ஒரு பெண்ணை பார்த்து அந்த பெண் மீது அண்ணன் ஆசைப்பட்டுட்டாரு.
உண்மைதாம்மா.
திருமணம் செய்ய வேண்டும் என்றால் அந்த பெண்ணோடு தான் நடக்க வேண்டும் என்று சொல்கின்றார். இதுதானே
டேய் யாரவன்
பையா தாலி அறுத்துருவாங்க என்னன்னு வந்து.
யாரவன் அழிஞ்சு கிடக்குறான்?
அண்ணனுடைய விருப்பப்படியே ஆகட்டப்பா, தடையன்றே கிடையாது.
அப்படியாப்பா? தவறா நினைக்கூடாதே.
இல்லப்பா,
அப்பா சம்மதம் சொல்லிவிட்டார்.
உன்னுடைய தங்கை சமுதிரம் சொல்லிட்டாப்பா. ஆமா உண்மை.
எங்கள் இருவருக்கும் திருமணம் செய்ய வேண்டும். அந்த மணப்பெண்ணை பார்க்க வேண்டும் அல்லவா?
பாக்கல கூடுப்பா.
ஐயா சைலன்ஸ் சைலன்ஸ்.
அமைதி அமைதி.
இந்நாட்டு இளவரசி நல்ல தங்கால் ஒப்புதலுக்கு இணங்க அண்ணன் நல்ல தம்பிக்கு அலங்காரிக்கும் திருமண ஏற்பாடு எங்க தலைமையில் சிறப்பாக நடைபெறும்.
இணங்க ஏற்பாடு நடக்க நடக்க.
அமருங்க.
மணவரை
கெட்டி மேல போட்டுற கல்யாண கல்யாண.
டேய் என்னது என்னது?
மழை பெய்யுது.
நீயே குளிக்கிற.
டேய் டேய் என்னது? மனவரே இது வர மனவரா என்னடா சூப்பரா மூக்க தோச்சு போட்டுக்கிறா, இதை போய் போட்டுக்கிறா சனி. டேய் எடுத்து போறானே.
வத்தல பாக்கு வச்சு அதல்ல ஊட வர. அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, குழந்தைக்கு என்ன பொங்கலாக்குது என்னன்னு தெரியல. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். பணியிலே நாடகம் பார்த்தால் உயிர் விட்டு போகும். எங்களை சிரிக்க வைத்த ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தில் NS Krishnan திரு விக்கி அவர்களை பாராட்டி எங்களை சிரிக்க வைத்த ஸ்ரீ கலைதேவி கலைதேவி நாடக மன்றத்தின் NS Krishnan திரு விக்கி அவர்களை பாராட்டி சகுந்தலா, சுமதி, தீக்ஷனா, தீர்த்தவா, தீர்த்த வர்ஷினி, அபி அனைத்து உள்ளங்களும் ஒன்றாக சேர்ந்து எனக்காக ரூபாய் 200 கொடுத்திருக்கிறார்கள். வாயில போட வாயில போட்டு போங்க. வாரி கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். மேலும் கொடுக்க வேண்டும் என்றால் கொடுத்து விடலாம்.
வா.
சீக்கிரம்டா, நடந்து முடிக்கட்டும்.
என்னடா இதுனா கல்யாணமா கரமாந்திரமா?
டேய் நடப்பது திருமணம்.
வீட்டுல தாலியா இருக்கும்.
சீக்கிரம்.
புரியாதா? மாறி அந்த கராசமா.
என்னடா இது மலை?
கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து மகிழ்.
ஏய் ஆயிரம் கட்டு பையன்.
என்ன என்ன
சரஸ்
மாலை மாலை
மாலை பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும்.
மாலைக்கு கஷ்டப்பட்டான்.
என்னடா
என்ன கஷ்டம்?
என்ன கஷ்டமா? இந்த மாலை கிடைக்குதா?
மாலை எப்படிதான் கிடைக்கும்?
என்னடா போன மாலையா வந்தவன்?
மணக்கும்.
மூஞ்சா உனி பாடுறா முக்குட்டுல வச்சு தேங்காய் வாட்டம்.
டேய் என் மருவத்தூர் போறதானே?
என்ன அங்கேயும் மாலை இல்லைங்க, அங்கேயும் இல்ல.
மருவத்தூர் போறதா? அங்கே செய்யூர் போறதானே? சூனாமேடு போறதானே?
அட அங்கேயும் இல்லைங்க, அட அங்கேயும் இல்லைங்க.
இதோ பக்கத்துல சித்தாம்பூர் போத்துடா.
மாலை எங்க கச்சுதா?
இந்த மாலை எங்கதான் கிடைச்சிட்டேன்?
பரவாயில்ல போன பொண்ணு மேல சேர்த்து வந்தாங்க.
பொண்ணு மேல இருக்கிற மாலையை போடலாமா?
என்ன
மணி 2 தான் பின்னப்பா இரா பின்ன மாலையை திருமணத்திருக்க.
அடுத்தது பெண் அழைப்பு.
சீக்கிரம் எடுத்து கொண்டு வா.
மணமகளே மருமகளே வா. மாப்பிளையா? மாப்பிள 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 மாத்தி வாசி. மாப்பிள வர்றார், மாப்பிள வர்றார். மாப்பிள பத்திய அப்பா சாராய வண்டி என்ன பெற்ற அவ்வாவுக்கும் கொண்ட வண்டி.
மாப்பிள்ளை எந்த வண்டியில் வந்தார்?
மாட்டு வண்டி,
அவன் பப்ப எந்த வண்டியில் வந்தாரு?
பொட்டி வண்டி,
பொட்டி வண்டியா பொட்ட வண்டியா? நீ சொன்னது என்ன?
பொட்டி வண்டி தான். பொட்டி வண்டியிலே அடா வண்டியிலே.
அப்படி சொல்ல.
மணமக.
ஏய், மணப்பெண்ணை அழைத்து வா.
பொண்ணை தோச்சிட்டாக்கா?
இது போடா சீக்கிரம்.
ஏ பொண்ணை தோச்சிட்டாங்களா?
ஏய்
பொண்ணை தோச்சிட்டீங்களா?
ஒன்னா
எத்தனை பேர் சேர்ந்து தோச்சிங்க?
அலங்காரம் அலங்காரம்டா.
4 பேரு.
அலங்காரியே அலங்காரம் செய்து கொண்டது. வாராய் ஓடி வாராய்
இது அலங்காரியா?
கொடன கோடி குமர வேலை இது நம்மாலு பொட்டிக்காரு நம்மாலு இது நம்மாலு பொட்டிக்காரு. பொண்ணு
டேய் அப்பா விக்க, இது யார் ஏற்பாடு?
ஏய்
அது அவன் பாடு.
யார் பாடு?
டேய் பாடு, நேற்று வராத பாடு இன்னத்துக்கு இந்த பாடி சேர்ந்துக்கிறேன்.
ஏய்.
ஆறு கட்ட பாடு மணப்பெண்ண போயிட்டானா?
கூட இந்த தோயை கூட்டு வந்துடுறேன்.
அது கூட பாத்ரூம்ல குளிக்க சொல்லி கூட்டாந்துக்கிறான் பாரு.
யாரா?
மணமகனே மணமகனே குடியிருக்கும் குலமகளே.
ஒரு வழியா போகக்கூடாதுன்னு தான் நான் மட்டும் போறேன். ஏய் தம்பி, வரியா வைகா விட்டு போறேன். காசு வரியா? ஏய் நான் காலையில போவேன், காலையில கூட போவேன். வீட்டு வரைக்கும் கொஞ்சம்.